ஆனா ஹிந்துக்களுக்கு எதிராக என்னென்ன வேலைகள்லாம் இருக்கோ அதை வந்து நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை வந்து சிறப்பாக வந்து இந்த அறநிலைத்துறை நன்றாக செய்யறாங்க. திருப்பரங்குன்றம் மலை வந்து இப்ப திடீர்னு வந்து முஸ்லீம் வந்து இந்த மலை எங்களுக்கு தான் சொந்தம், அதன் பேர் வந்து திருப்பரங்குன்றம் மலை இல்லை, அதன் பேர் வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து சிக்கந்தர்னு ஒரு முஸ்லீம் வாழ்ந்ததாகவும் அவர் அந்த மலையில இறந்ததுனால அவர் அங்கேயே புதைச்சிட்டோம். சோ இனிமேட்டு யாரும் திருப்பரங்குன்றம் வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. பஸ்ல ஏறினீங்களா, டிக்கெட் வாங்குனீங்களா, திருப்பரங்குன்றம்னு கேட்பறதுக்கு பதிலாக சிக்கந்தர் மலைன்னு ஒரு டிக்கெட் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இது. சோ உலகத்திலே மிகப்பெரிய ஒரு ஜனநாயகவாதிகளாக வெறும் இந்துக்கள் மட்டும் இருந்தால் போதாது. தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை மிகப்பெரிய ஒரு அட்டூழியத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நம்ம திருப்பரங்குன்றம் அறுபடை வீடுகளிலேயே முதல் வீடாக கருதப்படக்கூடிய திருப்பரங்குன்றத்துல மிகப்பெரிய ஒரு சர்ச்சை ஒண்ணு வந்து நிகழ்வு இருக்கு. அதாவது என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை வந்து இப்ப திடீர்னு வந்து முஸ்லீம் வந்து இந்த மலை எங்களுக்கு தான் சொந்தம், அதன் பேர் வந்து திருப்பரங்குன்றம் மலை இல்லை, அதன் பேர் வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து ஒரு போர்ட்ரே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு இந்து சமய அறநிலையத்துறையும் வந்து அப்படியே தலையாசிக்கிற மாதிரி அசைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால இந்த விஷயங்கள்ல முழுவதுமாக பார்க்க முடியுது. இதுல விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த திருப்பரங்குன்றம் இந்த ஊரை பிரிச்சு பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு நன்றாக தெரியும். திரு பிளஸ் பரம் பிளஸ் குன்றம், அதாவது பரம்பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமான் குன்றின் வடிவில் இருக்கக்கூடியதாக சொல்லப்படக்கூடியது திருப்பரங்குன்றம். இதுதான் இந்த ஊரினுடைய பெயர் காரணம். சோ அங்க கீழே இருக்கக்கூடிய முருகர் வந்து அறுபடை வீடுகள்லயே முதல் வீடு. ஆஹ் தெய்வானையுடன் முருகருக்கு திருமணம் நடந்ததாக சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு இடம். அது மட்டும் கிடையாது, இந்த கோயிலினுடைய வரலாறு வந்து ரொம்ப பெரிய வரலாறு. சங்க காலத்துல இருந்து இதற்குண்டான ஆஹ் வரலாறுகள் இருக்கு. எப்படி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம வந்து பதினேழு மேல் கணக்கு நூல்கள்னு சொல்லி ஒரு சில நூல்களை வந்து படிச்சிருப்போம். அதுல வந்து பத்து பாட்டு எட்டு தொகைன்னு ரெண்டு வகையா பிரிப்பாங்க. அதுல பத்து பாட்டுல முதல் பாட்டுல நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா திருமுருகாற்றுப்படை அப்படின்னு சொல்லி ஒரு செய்யுள் வரும். அதாவது முன்னூத்தி பதினேழு வரிகளை கொண்ட அந்த செய்யுள். இது ஆரம்பிக்கிறதே மதுரையில இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது. இது வந்து சங்ககால இலக்கியம். அதாவது சங்ககால இலக்கியம்னா திரு திருக்குறள் இந்த நூல்களோட சேர்ந்த ஒரு ஒரு இலக்கியம் தான் இந்த திருமுருகாற்றுப்படை. இந்த வரலாறும் நம்ம கிட்ட இருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சுந்தரமூர்த்தி நாயனார், சமயக்குறவர்கள்ல சுந்தரமூர்த்தி நாயனாரும் திருஞான சம்பந்தரும் இந்த கோயில்ல வந்து பாடல் பெற்ற ஸ்தலமாக இந்த திருப்பரங்குன்றம் கோயில் இருக்கு. சோ இப்படிப்பட்ட புராதனமாக ஒரு வரலாறை வைத்திருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு வந்து இப்ப என்ன பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, குறிப்பிட்ட சில வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அங்க சிக்கந்தர்னு ஒரு முஸ்லீம் வாழ்ந்ததாகவும் அவர் அந்த மலையில இறந்ததுனால அவர் அங்கேயே புதைச்சிட்டோம். சோ அதை வந்து நாங்க வந்து ஒரு தொழுகையா நாங்க வந்து வழிபடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட சில பேர் அங்க போய் தொழுகை பண்ண ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அங்க ஒரு சின்னதா குட்டியா ஒரு குடில் மாதிரி கட்டி ஜமாத் மாதிரி கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு மசூதி மாதிரி கட்டிட்டு நாங்க மேல மசூதி கட்டியிருக்கோம். சோ எங்களுக்கு வந்து இந்த மலை சொந்தம் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி அவர்கள் செய்யக்கூடிய அந்த போர்ட்ரே விஷயங்களை பாருங்க. மதுரையில ஒரு இடத்துல இருந்து நீங்க திருப்பரங்குன்றம் போனீங்கன்னா பஸ்ல டிக்கெட் என்னன்னு வாங்குவீங்க, திருப்பரங்குன்றம் ஒரு டிக்கெட் கொடுங்கன்னு சொல்லி கேட்பீங்க. ஆனா முஸ்லீம் சகோதரர்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து ஒரு முடிவுக்கு வராங்க. எப்படின்னா, இனிமேட்டு யாரும் திருப்பரங்குன்றம் வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. பஸ்ல ஏறினீங்களா, டிக்கெட் வாங்குனீங்களா, திருப்பரங்குன்றம்னு கேட்பறதுக்கு பதிலாக சிக்கந்தர் மலைன்னு ஒரு டிக்கெட் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து போர்ட்ரே பண்ணாங்க. அதாவது இதை வந்து ஹிஸ்டரியா மாத்துவதற்குண்டான ஒரு வரலாறு. மற்றபடி இவர்களுக்கு கல்வெட்டாகவோ அல்லது வரலாறாகவோ அந்த சிக்கந்தர்னு ஒரு மனிதர் வாழ்ந்தாரு, அவர் அங்கதான் புதைச்சாங்க, அது வந்து முஸ்லீம்களுக்கு சொந்தமான இடம், அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, இது வந்து வகுப்பு போர்டுக்கு சொந்தம், இது வந்து முஸ்லீம்களுக்கு சொந்தம். இது எப்படி அவர்கள் வந்து வகுப்பு போர்டு அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்துக்குள்ள கொண்டு வராங்க அப்படின்னா, நவாப்கள் ஆண்ட பகுதி, அதனால இது எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி. அதே தான் இந்துக்களும் கேட்கிறாங்க, இது வந்து ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், பாண்டிய மன்னர்கள், நாயக்க மன்னர்களால ஆண்ட ஒரு பகுதி. சோ இந்த இந்த இடம் மட்டும் கிடையாது, உங்களிடமும் சேர்ந்து எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி பதிலுக்கு ஒரு வார்த்தைகள் சொன்னா இது வாக்குவாதமாக தான் முற்றிக்கொண்டே போகும். ஆனால் இதுல இந்து அறநிலையத்துறை எங்க இருந்து உள்ள வராங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த கோயிலை நிர்வகிக்கக்கூடியது வந்து இந்து அறநிலையத்துறை. சோ இத பேரே ஹிந்து அண்ட் சேரிட்டபிள் அண்ட் ஃபண்டுக்கு வந்து மெயின்டைன் பண்ற ஒரு ஒரு அமைப்பு. ஆனா ஹிந்துக்களுக்கு எதிராக என்னென்ன வேலைகள்லாம் இருக்கோ அதை வந்து நம்மளால என்ன செய்ய முடியுமோ அதை வந்து சிறப்பாக வந்து இந்த அறநிலையத்துறை நன்றாக செய்யறாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய தீபத்தின் போது திருவண்ணாமலையில தீபம் காட்டுற சமயத்துல அதே நேரத்துல வந்து திருப்பரங்குன்றத்திலையும் தீபம் வந்து ஏற்றப்படும். இது வந்து சட்ட ரீதியாக நீதிமன்றத்தின் உத்தரவோட காப்பியோட வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இந்த முறை அங்க இருக்கக்கூடிய முஸ்லீம் வந்து மேல மலைக்கு மேல தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. போராட்டம் பண்ணதுக்கு இந்து அறநிலையத்துறையும் செவிசாய்த்து சரிங்க நாங்க தீபத்தை ஏத்தல அப்படின்னு சொல்லி வழக்க வழக்கமாக ஆஹ் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை வந்து ஆஹ் அதை வந்து இந்து அறநிலையத்துறை வந்து விட்டு கொடுக்குறாங்க. இதே நேரத்தில் இந்து அறநிலையத்துறை மட்டும் அந்த கோயில்ல இல்லாம அந்த கோயிலினுடைய நிர்வாகம் வேற யாரோ அங்க ஊர்ல இருக்க லோக்கல் பர்சன்ஸ் வந்து கையில வச்சிருந்தாங்க அப்படின்னா அங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமைகளே உண்மையிலேயே வேற மாதிரி இருந்திருக்கும். நிச்சயமாக அங்க வந்து ஆகம விதிப்படி என்ன ஃபாலோ பண்ணணுமோ அதை நிச்சயமாக ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. சோ உலகத்திலே மிகப்பெரிய ஒரு ஜனநாயகவாதிகளாக வெறும் இந்துக்கள் மட்டும் இருந்தால் போதாது. இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய முஸ்லிம் சகோதரர்களாக இருந்தாலும் சரி, இந்து அறநிலையத்துறையோட நிர்வாகிகள் யாராவது இருந்தாலும் சரி, எவ்வளவு பொறுமையாக இந்துக்கள் இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் இது மிகப்பெரிய ஒரு விளைவை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா மக்களுடைய கோபத்தை தொடர்ச்சியாக நீங்க ரொம்ப நாள் வாங்கிட்டே இருக்க முடியாது. திருப்பரங்குன்றம் நாளைக்கு திடீர்னு மலை வந்து சிக்கந்தர் மலைன்னு நீங்க உண்மையிலேயே பேர் மாத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க உண்மையிலேயே நினைச்சீங்க அப்படின்னா அதை வந்து மக்கள் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறதையும் நீங்க வந்து உண்மையிலேயே புரிஞ்சுக்கணும். மலைக்கு மேல இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதராக இருந்தாலும் சரி, மலைக்கு கீழே இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியாக இருந்தாலும் சரி, இவர்கள் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு தெய்வங்களாக இந்து அறநிலையத்துறை வந்து நினைச்சிட்டு இருக்காதீங்க. உண்மையிலேயே சிவன் சொத்து அப்படிங்கிறது வந்து குலநாசம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயங்களோட இந்த விஷயங்களை வந்து உங்களுக்கு நினைவுபடுத்துவதை வந்து எங்களுடைய ஒரு கடமையாக நாங்கள் பார்க்கிறோம். இந்து அறநிலையத்துறை தங்களுக்கு உண்டான பணிகளை சிறப்பாக செய்தால் நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதை வந்து செய்வதற்கு வந்து இந்து அறநிலையத்துறை முயற்சிக்கணும். முடிந்தவரை இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையிலிருந்து முஸ்லிம் சகோதரர்கள் அவர்களா பின்வாங்கிட்டாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அவர்களுக்கும் நல்லது, அவர்கள் மீது இருக்கக்கூடிய மரியாதையும் காப்பாற்றப்படும். சோ முடிந்த அளவுக்கு பிரச்சனை கொடுத்து கொண்டே இருக்கலாம் அப்படின்னு நினைப்பது வந்து ஒரு முட்டாள்தனமான விஷயம் அப்படிங்கிறதை வந்து அனைவரும் புரிந்து கொள்ளணும். இந்து அறநிலையத்துறை இதை வந்து சிந்தித்து செயல்படுவாங்க அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம்.